ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மட்டன் பிரியாணி நம்ம எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். ஒரு கிலோ மட்டன் எடுத்து நல்லா கழுகி கிளியர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மூணு தண்ணி நல்லா கழுகி எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ வந்து எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். ஒரு பெரிய இவ்வளோ பெரிய பெரிய பீஸாக நான் எடுத்து வச்சுருக்கிறேன் மட்டன். என்னென்னா பிரியாணிக்கு பெரிய பெரிய பீஸாக தான் வேணும், அதனால் பெரிய பீஸாக எடுத்து வச்சுருக்கிறேன். இனி வந்து நம்ம எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். பாத்திரத்தில் வந்து இப்போ அந்த கறியெல்லாம் இதில் போட்டுடலாம். எடுத்து எல்லாத்தையும் போட்டுட்டு மசாலா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உப்பு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு போடுறேன். உப்பு போட்டாச்சு. ரெண்டு ஸ்பூனு மல்லித்தூள் போடலாம். ரெண்டு ஸ்பூனு மல்லித்தூள் போட்டாச்சு. ரெண்டு ஸ்பூனு மிளகாத்தூள் போடலாம். ரெண்டு ஸ்பூனு மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, ஜீரக பொடி ரெண்டு ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூன் போட்டாச்சு ஜீரக பொடி. கரம் மசாலா ரெண்டு ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூன் போட்டாச்சு. நாலு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். தயிர் வந்து இரநூத்தம்பது கிராம் தயிர் எடுத்துருக்கிறேன் நான். நல்லா கரண்டியில் இலக்கி வச்சு போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் ஊற்றிடலாம். ஒரு எலுமிச்சை பழம் புழிஞ்சி வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிடலாம். பொடியாக நெருக்கி வச்ச மல்லித்தழை கொஞ்சம் அதில் போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. ஒரு மணி நேரத்துக்கு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி வச்சிடலாம். ஒரு மணி நேரம் நல்லா ரெஸ்ட்டாக அது ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சான்னு சொன்னால் தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போது நான் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் ஒரு மணி நேரம் வைங்க, இல்லைன்னு சொன்னால் கால் மணி நேரத்துலையும் கூடி நீங்கள் பிரியாணி செஞ்சுக்கலாம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறேன். இப்போ மூடி போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு மணி நேரத்துக்கு வச்சிடலாம். இந்த ஒரு மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி வச்சிடலாம். இப்போது பாஸ்மதி ரைஸு ஒரு கிலோ எடுத்துருக்கிறேன் நான். இதில் வந்து மூணு தண்ணி நல்லா கழுகி எடுத்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சிடணும். இப்போ மூணு தண்ணி நல்லா கழுகி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா கழுகி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். நீ தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். நல்லா ஒரு மணி நேரம் ஊறணும், அப்போ தான் ஒரு பொருன்னு வரும்.
ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம தாளிக்கிறது எப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சாச்சு. இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. ஒரு இரநூறு கிராம் எண்ணெய் இரநூறு கிராம் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். எண்ணெய் வந்து இப்போ இதில் ஊற்றிடலாம். இரநூறு கிராம் எண்ணெய் ஊற்றியாச்சு. அரை கிலோ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். இப்போ வந்து இதை போட்டு வறுத்து எடுக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சாச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டு வறுத்து எடுக்கலாம். எல்லா வெங்காயத்தையும் போட்டு நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. வெங்காயம் நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. எடுத்துடலாம். வெங்காயத்தை எடுத்துடலாம். வறுத்து எல்லாம் எடுத்தாச்சு. ஒரு தட்டில் போட்டு கொட்டிடலாம். அப்போ தான் ஆறுச்சுன்னா பொறு பொறுன்னு ஆகும். தட்டில் போட்டு நல்லா பரத்தி விட்டுறலாம். இப்போ வந்து பிரியாணி தாளிக்கிறதுக்குள்ள மசாலா வந்து ஒரு ஸ்பூனு ஜீரகம், ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு அஞ்சாறு கிராம்பு, மூணு பட்டை, அஞ்சாறு ஏலக்காய், குருமிளகு ஒரு அஞ்சாறணம், இது எல்லாத்தையும் போட்டு இப்போ அந்த எண்ணெயிலேயே இப்போ வறுக்கலாம். அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வறுத்தெடுக்கலாம். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சு இப்போ கறியை இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா எண்ணெயில் நல்லா. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு மூணு ஸ்பூனு போட்டுடலாம். இதிலே போட்டுட்டோன்னா எண்ணெயில் நல்லா வதங்கிடும். மூணு ஸ்பூன் போட்டுடலாம். இப்போ நல்லா போட்டு வதக்கி விட்டுடலாம். இந்த மசாலா தண்ணி கொஞ்சம் ஊற்றிடலாம். அதில் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு.
பாருங்க, கொஞ்சம் வெந்துருச்சு பாருங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கூடி வேகணும். இப்போ தக்காளி ஒரு நாலு தக்காளி நான் அறுத்து வச்சுருக்கிறேன், பெரிய பெரிய தக்காளி, அதை இப்போ போட்டுடலாம். தக்காளியும் போட்டு ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு இன்னும் நல்லா வேக வைக்கலாம். பத்து நிமிஷம் இங்கே வேகிறதுக்குள்ளே அரிசி வேக வைக்கிறதுக்கு தண்ணி நம்ம பாத்திரத்தில் வைக்கலாம். பாத்திரத்தில் தண்ணி வச்சாச்சு. இவ்வளோ தண்ணி வைக்கணும். ஒரு மூணு லிட்டர் தண்ணி வரைக்கும் வச்சுருக்கிறேன். ரெண்டு ஸ்பூனு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் புதினா, ரெண்டு மூணு நாலு பச்சை மிளகா, ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம், ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு எலுமிச்சை பழம், இது எல்லாத்தையுமே இப்போ இதில் போட்டுடலாம். எலுமிச்சை பழத்தை புழிஞ்சி ஊற்றிடலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிற வரைக்கும் மூடி போட்டு வைக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளி போட்டு பார்க்கலாம். பாருங்க, இன்னும் கொஞ்சம் கூடி வேகணும். இது மேலே வந்து இப்போ வறுத்து வச்சிருக்கிற வெங்காயத்தை கொஞ்சம் மேலே போட்டுடலாம். கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் புதினா, இது எல்லாத்தையும் மேலே போட்டு இப்போ இறக்கி விட்டுடலாம். இப்போ அடுப்பு ஸ்லோ பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கூடி நல்லா வேக விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அரிசிக்கு தண்ணி வச்சுருந்து தண்ணி நல்லா காஞ்சிருச்சு பாருங்க. இப்போ அரிசி நம்ம கழுகி ஒரு மணி நேரம் ஆச்சு அரிசி ஊற போட்டு. இப்போ அரிசி இதில் போட்டுடலாம். போட்டாச்சு. மெல்லமாக கொஞ்சம் இலக்கி விட்டுடலாம். பகுதி தான் வேகணும் அரிசி, ஜாஸ்தியெல்லாம் வேகக்கூடாது. அரிசி பகுதி அரிசி வெந்ததும் வடிகட்டிடலாம். மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாதி வந்துருச்சு பாருங்க. இப்போ தண்ணி வடித்து எடுத்துடலாம் பாருங்க. இவ்வளோ தான் வேகணும். நீ தம்மில் போட்டோன்னா நல்லா வெந்துடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். கறி நல்லா வெந்துருச்சு பாருங்க. கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரிசி மேலே கொஞ்சம் வெங்காயத்தை தூவி விட்டுடலாம். கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லித்தழை, இப்போ எல்லாத்தையும் தூவியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து சோத்தை போட்டு விட்டுடலாம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் நாலு பக்கமும் எல்லாம் போட்டு விட்டுடலாம். இது மேலேயும் கொஞ்சம் வெங்காயத்தை அப்படியே தூவி விட்டுடலாம். மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் மேலே புதினா இலையெல்லாம் போட்டுடலாம். கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் வந்து கலர் ஜிலேபி கலர் வந்து கலக்கி வச்சுருக்கிறேன் நான். இப்போ அதையும் ஊற்றிடலாம். இப்போ எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. இன்னும் ஒன்று கூடி சோத்தை மேலே போட்டுடலாம். இதுக்கு மேலே ஒன்று கூடி சோத்தை போட்டு நல்லா பரத்தி விட்டுடலாம். இது மேலேயும் கொஞ்சம் வெங்காயத்தை தூவி விட்டுடலாம். மேலே எல்லா வெங்காயத்தையும் தூவி மல்லித்தழையும் அதே போல் போட்டு விட்டுடலாம். கொஞ்சம் புதினா மேலே போட்டுடலாம். அதே போல் கலரு கொஞ்சம் மேலே தண்ணி ஊற்றி விட்டுறலாம். மேலே கொஞ்சம் ஊற்றி விட்டாச்சு. இந்த ரெண்டு கலர் வச்சுருக்கிறேன், அதுலேயும் ஊற்றிடலாம். அரிசி வேக வேக வைக்கும் போது கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அந்த தண்ணி கொஞ்சமாக மேலே அப்படி ஊற்றிடலாம், லைட்டாக போதும். இப்போ வந்து ரெண்டு ஸ்பூனு நெய் ஊற்றிடலாம். மேலேயே நெய் நெய் ஊற்றி விட்டுடலாம். இனி பத்து நிமிஷத்துக்கு தம்மில் போட்டுடலாம்.
மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து பத்து நிமிஷம் தம்மில் போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டு வைக்கலாம், கொஞ்சம் அஞ்சு நிமிஷத்துக்கு. பின்ன அஞ்சு நிமிஷம் வந்து ஸ்லோவில் வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக வந்துருச்சு பாருங்க சோறு. இப்போ கரெக்டாக வேவு வந்துருச்சு. இப்போ பிரியாணி அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போது சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மட்டன் பிரியாணி சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும்.